நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தெரிவிக்கும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை நாம பார்க்க போறது பச்சை கலர்ல கண்ணுக்கு பசுமையா ஒரு கார்ன்ஃபிளவர் அல்வா. இந்த அல்வா எப்படி செய்யறதுன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ள போவோம்.
விட்டமின்கள் இருக்குது, நியாசின், இரும்பு, மக்னீசியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் இருக்குது. இதில் இருக்க மக்னீசியம் நம்மளுடைய எலும்புகள் வலுவாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. உயர் ரத்த அழுத்தம் போன்ற இதய நோய்களோட அபாயத்தை குறைக்குது. பக்கவாதம் மற்றும் அதோட தொடர்புடைய கரோனரி தமனி நோய்களோட அபாயத்தை குறைக்குது. இப்படி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவரை டெய்லி ஒரு 10 கிராம் சேர்த்துக்கங்க அப்படின்னு டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது நானாக சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் சொல்லி தான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலி டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ பெருமை கொண்ட இந்த கார்ன்ஃப்ளவரை நாம் சாப்பிடாம இருக்கலாமா? அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் இந்த கார்ன்ஃப்ளவரை வச்சு ஒரு ஹல்வா செய்கிறேன். இதை பாம்பே ஹல்வான்னு சொல்கிறாங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். கார்ன்ஃப்ளவர் அல்வா செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். 150 கிராம் கார்ன்ஃப்ளவர், 4 ஸ்பூன் முந்திரி பருப்பு, இதை ரெண்டாக உடச்சி எடுத்துக்குவோம். இதில் 300 கிராம் ஜீனி, அதாவது ஒரு பங்கு கார்ன்ஃப்ளவர் அப்படின்னா 2 பங்கு ஜீனி, 1.5 பங்கு எண்ணெயும் நெய்யும். இந்த அளவு சரியாக இருக்கும். 100 ml okay oil, 50 ml நெய், அரை ஸ்பூன் க்ரீன் ஃபுட் கலர். அல்வா செய்யறதுக்கு ஸ்டவ்வை நாம் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாவில் 2 பங்கு தண்ணி, அதாவது 150 கிராம் கார்ன்ஃப்ளவருக்கு 300 ml தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கட்டி இல்லாமல் நல்லா இதை பால் மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி அதிகம் போனால் கூட பரவாயில்ல, இதை அல்வா செய்யும்போது நல்லா கெட்டியாயிரும். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்துக்குவோம். இதே மாதிரி முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். நாம் இதை இந்த தோசைக்கல்ல இப்படி பரப்பி வச்சுருவோம். அல்வா செஞ்சு நாம் இதில் தான் கொட்ட போகிறோம். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இனி அல்வா செய்ய ஆரம்பிச்சிருவோம். 300 கிராம் ஜீனி எடுத்திருக்கோம். அந்த ஜீனிக்கு நான் 600 மில்லி தண்ணி வச்சுக்கிறேன். 600 மில்லி நான் தண்ணி எடுத்து இதில் ஊற்றி வச்சுட்டேன். இந்த தண்ணியில் நாம் 300 கிராம் ஜீனி சேர்த்துக்குவோம்.
300 கிராம் ஜீனி சேர்த்தாச்சு. இந்த ஜீனி தண்ணியில் நல்லா கரையணும். நமக்கு கரைஞ்சா போதும், பாகு பதம்லாம் எதுவும் வேண்டியதில்லை. நல்லா கரையட்டும். இந்த அல்வாவை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் சிம்மில் தான் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் செய்யணும். இல்லைன்னா அல்வா நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக வராது, அடி பிடிச்சிடும் அல்லது கட்டி தட்டி போயிடும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஜீனி நல்லா கரைஞ்சி தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இந்த க்ரீன் கலரை நம்ம அதில் ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு இதை கரைச்சி விட்டுக்குவோம். க்ரீன் ஃபுட் கலரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நாம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல கார்ன்ஃப்ளவர், அதை சேர்த்துக்குவோம். நான் கார்ன்ஃப்ளவரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கைவிடாமல் இனிமேல் கிளறணும். நல்லா கைவிடாமல் கிளறிக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த ஆயிலை பாதி சேர்த்துக்குவோம். அதாவது 50 மில்லி சேர்த்துக்குவோம். மறுபடியும் நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். பாருங்கள், இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இனி மறுபடியும் நாம் எடுத்து வச்சுருந்த எண்ணெயில் 50 மில்லி இருக்குது, அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இருந்த ஆயிலையும் சேர்த்தாச்சு. மறுபடியும் ஒட்டாமல் நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். இந்த சுற்றி இருக்கிறதெல்லாம் இப்படி எடுத்து விட்ருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கரெக்டான ஸ்ட்ரக்சர். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போது லாஸ்ட்டாக நம்ம வச்சுருந்த நெய்யை இதில் சேர்த்துக்குவோம். முந்திரி வறுத்தது போக மிச்சம் இருக்கிற நெய்யை நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் கிளறி கொடுத்துக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஊற்றின எண்ணெய் நெய் எல்லாத்தையும் இந்த கார்ன்ஃப்ளவர் அல்வா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. நம்மளுடைய இந்த கார்ன்ஃப்ளவர் அல்வா அருமையாகவும் அட்டகாசமாகவும் அமைஞ்சிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலில் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே ஈஸியான இந்த ஹல்வாவை யார் வேணாலும் அசால்ட்டாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு அப்புறம் நாம் இந்த அல்வாவை எடுத்து ஆல்ரெடி நாம் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருந்தோம்ல தோசைக்கல், அதில் கொட்டிடுவோம். இந்த தோசைக்கல்லில் நாம் செஞ்ச அல்வாவை கொட்டிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டினதுக்கப்புறம் ஒரு தோசை கரண்டியை கொடுத்து சமன் பண்ணிக்குவோம். இதே மாதிரி சமன் பண்ணிக்கணும். நான் வறுத்த முந்திரி பருப்பில் பாதி முந்திரி பருப்பு தான் அந்த தோசைக்கல்ல வச்சுருந்தேன். இன்னும் பாதி முந்திரி பருப்பை நான் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது மேலே அதை தூவி விட்டுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி இதை தூவி விட்டுக்குவோம். நான் மீண்டும் ஒரு ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய். இனிமேல் இதை எடுத்து ஃபேனில் ஆற வச்சுருவோம். நல்லா ஒரு 2 மணி நேரத்துக்கு ஆறட்டும். அப்புறமா நான் உங்களுக்கு பீஸ் போட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பீஸ் போட்டுட்டேன். இப்போ இதை உங்களுக்கு நான் கையில் எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக அப்படியே தக தகன்னு மரகத பச்சை கலரில் கணு குளிர்ச்சா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இனிமேல் இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த க்ரீன் கலர் கார்ன்ஃப்ளவர் அல்வா ரொம்ப அருமையாகவும் அட்டகாசமாகவும் அமைஞ்சிருச்சு. மீண்டும் நாம் ருசியான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை.